Kadambamchannel நேயர்களுக்கு அன்பான இனிய வணக்கங்கள். இந்த தொடரில் முருகப்பெருமானின் மாலா மந்திரம் என்று சொல்லக்கூடிய சத்ரு சம்ஹார மந்திரத்தை இப்பொழுது ஜபிக்க இருக்கிறோம். இந்த மந்திரத்தை சத்ருக்களின் நிவர்த்திக்காக மட்டுமல்லாமல் கடன் தொல்லை, தொழில் தொல்லை, ரோகத் தொல்லை, ஓம் சரவணோத்பவாய சாம் சீம் சூம் சைம் சௌம் சஹ சுப்பிரமணியாய குமாராய குகுடத்வஜாய குங்கும வர்ணாய மகாமோகனாய துவாதசாட்சராய சர்வசத்ருஹராய பரசைன்ய வித்வம்சகாய தேவசேனாதிபதயே ஸ்வாஹா. இது முருகப்பெருமானின் சத்ரு சம்ஹார மந்திரமாகும். இந்த மந்திரத்தை சத்ருக்களின் நிவர்த்திக்காக மட்டுமல்லாமல், சத்ரு என்பது விரோதம் என்பது மட்டுமல்லாமல், விரோதி என்பது மட்டுமல்லாமல், கடன் தொல்லை, தொழில் தொல்லை, ரோகத் தொல்லை, கடன்படுதல், ரோகமாகுதல், நோய்வாய்ப்படுதல், இவை யாவும் சத்ருவில் சேர்க்கையாகும். இவையெல்லாம் நீங்க வேண்டுமானால் இந்த மந்திரத்தை அனுதினமும் 27 முறை என்ற வகையில் 48 நாட்களுக்கு தொடர்ந்து முருகப்பெருமானின் விசேஷ நாட்களாகன செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஓரை, sashti, krithigai, Visakam போன்ற நட்சத்திரங்களில் ஜபித்து நம்முடைய எல்லா வகையான சத்ரு தொல்லைகளையும் நிவர்த்தி செய்ய இது மிகவும் ஏதுவான மந்திரமாகும். நன்றி, வணக்கம்.